வணக்கம் மக்களே. ஐயம் இட்டு உண் என்கிறார் ஔவையார். அதற்கான விளக்கத்தை ஒரு கதையின் மூலம் நாம் அறியலாம். ஆறுமுகமும் வேலவனும் வழக்கம் போல் காய்கறி வியாபாரத்திற்கு புறப்பட்டார்கள். மாலை தங்கள் வியாபாரத்தை முடித்து கொண்டதும் இருவரும் ஒரே தெருவில் கூடினார்கள். ஆறுமுகம் கூடையில் இருந்த காய்கள் எல்லாம் விற்று தீர்ந்திருந்தன. வேலவனிடம் கூடையில் சிறிது காய்கள் எஞ்சி இருந்தன. அவன் சற்று சோகத்தோடு காணப்பட்டான். நண்பனே, நீ ஏன் சோகத்தோடு வருகின்றாய்? உனது காய்கள் எல்லாம் இன்று விற்பனையாகவில்லையா என்று கேட்டான் ஆறுமுகம். ஆறுமுகம், என்ன செய்வது? தினம் தினம் இதேதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு முன்பாகவே நான் இந்த காய்கறி வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன்னை போல் எனக்கு விற்பனையாகவில்லையே. அது என்ன மர்மம் என்றுதான் எனக்கு புரியவில்லை என்றான் வேலவன். நண்பனே, மந்திரமும் இல்லை, மாயமும் இல்லை, மர்மமும் இல்லை. நாளை நீ என்னோடு வியாபாரத்திற்கு வா, அப்போது உனக்கு எல்லாம் புரியும் என்று கூறினான் ஆறுமுகம். மறுநாள் இருவரும் சேர்ந்தே காய்கறி கூடையை சுமந்து கொண்டு புறப்பட்டார்கள். வேலவன் தான் செல்லும் வழியிலேயே முதல் வியாபாரத்தை தொடங்கிவிட்டான். ஆறுமுகம் வியாபாரம் எதுவும் செய்யாமல் வேலவனை அழைத்து கொண்டு அருகில் இருந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்கு சென்றான். அங்குள்ள சமையற்காரரை அழைத்து அவரிடம் சில குறிப்பிட்ட காய்களை கொடுத்தான். காய்கறிகளை வாங்கிய சமையல்காரர், ஐயா, நீங்கள் தினமும் இங்கு வந்து காய்களை கொடுக்கின்றீர்கள். உங்கள் காய்கறிகள் இங்குள்ள ஆதரவற்றோர் எல்லாருக்குமே உணவாக பயன்படுகின்றது. இந்த புண்ணியமெல்லாம் உங்களைத்தான் சாரும். இப்படி தர்மகாரியத்தில் ஈடுபடுகின்ற உங்களுக்கு ஆண்டவன் எந்த குறையையுமே வைக்க மாட்டார் என்று கூறினார். அருகில் நின்றிருந்த வேலவன் இதனை கேட்டுவிட்டு ஆறுமுகத்தை பார்த்தான். உடனே ஆறுமுகம், நண்பனே, சமையல்காரரின் பேச்சை கவனித்தாயா? நான் செய்கின்ற புண்ணியம்தான் என் வியாபாரத்தை சிறப்பாக நடைபெறச் செய்கின்றது என்றான். அதனை கேட்ட வேலவனும் தானும் இனிமேல் தர்மம் செய்ய வேண்டுமென முடிவெடுத்தான். ஏழை எளியவருக்கு தர்மம் செய்துவிட்டு பின்னர் நாம் உண்ண வேண்டும் என்கின்றார் ஔவையார். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.